அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஆன்மீக மாஸ்க்கு கேள்வி பதில் நிகழ்வில் அடுத்த கேள்வி எந்த வாடிக்கையாளர் கேட்டிருக்காங்க, எங்கேருந்து கேட்டிருக்காங்க பார்ப்போம்.
அடுத்த கேள்வியை கேட்டிருக்க வாடிக்கையாளருடைய பெயர் என்னன்னா சுந்தர். இவங்க 10/7/2003 பிறந்திருக்காங்க. விருச்சிகம் ராசியையும் விசாக நட்சத்திரத்தையும் கொண்டவங்க. வெளிநாடு செல்ல வாய்ப்பு இருக்கா, மேரேஜ் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இவங்க கேட்ட கேள்வியில் நிறைய விஷயங்கள் இருக்குது. முதல்ல வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதகத்துக்கு நிறைய இருக்குது. முதல்ல வெளிநாட்டுக்கு தான் போவாங்க. திருமணத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம். அதனால் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எதனா வேணா கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்குமானா இருக்காது. அதனால் இந்த ராசியை பொறுத்தளவுக்கு நீங்கள் கடல் கடந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, அதை செய்யுங்க. மயில் வீட்டில் நிறைய அந்த மயில் இறகுகளை வாங்கி வைங்க. முருகர் வழிபாடு பண்ண சொல்லுங்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை வழிபாடு செய்ய சொல்லுங்கள். திருமண தடைகள் மட்டும் கொஞ்சம் கேப்பில் ஆகும். அதனால் நம்ம வெளிநாட்டுக்கு போய் நம்ம செட்டில் ஆகிறது அடுத்த கட்ட நேரத்துக்கு நம்ம போயிட்டாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக திருமணத்துக்கான அந்த நேரங்கள் கைகூடி வரும். இப்போ நீங்கள் மேரேஜாக வெளிநாடா அப்படின்னு பார்க்கும்போது வேலையை பாருங்கள், வெளிநாட்டுக்கு செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மற்றபடி தொழிலெலாம் நல்லா சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் பண்ணுறீங்க, சொந்த தொழில் எதுவும் பண்ணுறீங்கன்னா செய்யுங்க. அதெல்லாம் பெரிய அளவுக்கு நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். என்ன பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானம் வேணும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு பொறுத்தளவுக்கு படக்க படக்குன்னு சில நேரங்களில் பேசுகிறதுனாலேயே பாதி விஷயங்களை நம்ம இழந்துருவோம். அதனால் நீங்கள் பேச்சை மட்டும் நீங்கள் அளவாக வச்சுருங்க. அருகில் இருக்கவங்களை அனுசரித்து போங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்புங்கள். வாழ்க வளமுடன்.